தமிழக மக்களுக்கு வணக்கம். இந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலி நேற்று பொங்கல் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய இல்லத்தில் எடுக்கப்பட்ட காணொளி அப்படின்னு தெரிய வருகிறது. இந்த காணொலியில் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கனாக்கா இதில் ஒன்றும் பெருசாக நாம் விமர்சிப்பதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு தான் தெரியும். ஏன்னா முதலமைச்சருடைய இல்லத்தில் முதலமைச்சருடைய குடும்பத்தினர் வந்து அவரை சந்தித்து ஆசி பெறுவது அப்படின்றது சர்வசாதாரணமாக எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இதை முதன்மை செய்தியாக எல்லா செய்தி ஊடகங்களும் எதற்காக போடுகிறார்கள் அப்படின்றது தான் கேள்வி. ஏன் அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள அவங்க குடும்பத்தினர் இந்த பக்கம் பெட்ரூமில் udhayanidhi இருந்திருப்பார், இந்த பக்கம் பெட்ரூமில் ஸ்டாலின் இருந்திருப்பார். இந்த பக்கம் ரூம்லேருந்து இந்த பக்கம் ரூமுக்கு வந்து வாழ்த்து பெறுவதை எதற்காக இவர்கள் தலைப்புச் செய்தியாக இதை வீடியோவாக கொண்டு வந்து நம் முன்னே காண்பிக்கிறார்கள் அப்படின்றது தான் கேள்வி. இப்போ ஒரு பொதுவில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இந்த பொதுவில் ஒரு விழா நடக்குது, இதில் அந்த குடும்பத்தினரும் கலந்து கொள்கிறார்கள் அப்படின்னா இதை ஒளிபரப்புவது அப்படின்றத கூட நம்மால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் முதலமைச்சரை அவரது மகன் சென்று வாழ்த்து தெரிவித்தால் அந்த வாழ்த்தை அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அவர் வீட்டில் அப்படின்றது எதற்காக நமக்கு ஒரு செய்தியாகணும்? இதை அந்த மானாட மார்வாட கலைஞர் டிவி போட்டான்னா கூட சரி, அவன் குடும்ப டிவி அவன் போட்டுக்கிறான்னு கூட சொல்லி நினச்சிக்கலாம். ஆனால் மற்ற தொலைக்காட்சிகள் எல்லாம் பாலிமர், நியூஸ் 18, தந்தி இவையெல்லாம் ஏன் போடுறான் அப்படின்றது தான் கேள்வி. அப்போ அதில் தான் நம்ம புரிஞ்சுக்கணும், இது ஒரு உளவியல் ரீதியான தாக்குதல். இந்த கேடுகட்ட, இந்த அசிங்கம் பிடித்த, இந்த நாத்தம் பிடித்த, இந்த கேவலமான குடும்பம் எதற்காக தன்னை இப்படி விளம்பரப்படுத்திக் கொள்கிறது அப்படின்னா இதற்கு பின்னர் ஒரு உளவியல் விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இங்கே இப்போ இந்த inbanidhi அப்படின்ற அடுத்த வாரிசு வந்திருக்கு இல்லையா, இந்த ஊதாரியை நம் முன்னே கொண்டு வந்து காண்பித்து கொண்டே இருப்பார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னர், நான் சொல்கிறது வந்து ஒரு 2, 3 அல்லது 4 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த inbanidhi என்பவன் மிகப்பெரிய கால்பந்து வீரர் மாதிரிலாம் ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்தாங்க. ஆனால் ஒன்றும் கிடையாது, அவன் ஒரு ஊதாரி, சரியா? இந்த குடும்பத்தில் இன்னொரு 60, 70 தலைமுறைகளுக்கு சொத்துக்கள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதை உட்காந்து இவனும் தேய் தேயின்னு தேய்க்க போகிறான், இவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி இவன் அப்பன் udhayanidhi என்ன பண்ணானோ அதை தான் இவனும் பண்ண போகிறான். ஆனால் இவர்கள் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. எப்படி உதவாநிதியை ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்றதை பாருங்கள். இவன் குடும்பத்தோடைய சொத்தை வைத்து, இவர்கள் திருட்டு பணத்தை வைத்து, இவர்கள் ஊரை கொள்ளையடித்து உலையில் போட்ட பணத்தை வைத்து, இவர்கள் ரெட் ஜெயிண்ட் என்று ஆரம்பித்து நடிகர்களை எல்லாம் தாங்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது மிரட்டி, இவங்களுடைய அந்த இத்து போன தாத்தா இருக்கார்ல, அந்த தயிர்வடை தாத்தாவை, அந்த திருட்டு ரயில் தாத்தாவை, அவர் முதலமைச்சராக இருந்தபொழுது 2006 2011 காலகட்டத்தில் இந்த முன்னணி நடிகர்களாக அப்பொழுது இருந்தவர்களை எல்லாம் மிரட்டி இவனுடைய படத்தில் நடிக்க வச்சு இவன் என்னமோ பெரிய ஒரு தயாரிப்பாளர் மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் 2011லேருந்து ஆஃப் ஆகிட்டான். திருப்பி 2021 வாழை திருப்பி வெளியில் அவுத்து விட்டுக்கிட்டான். இவ்வளவுதான் இவனுடைய டக்கு. ஆனால் இப்படிப்பட்டவனை அப்பொழுதுலேருந்து இப்பொழுது வரை காண்பித்து கொண்டே வந்ததோடைய உளவியல் தாக்கம் என்ன அப்படின்னா, இவன் ஏதோ இந்த நம்மளோடையே இருக்கா மாதிரியும் நமக்காகவே உழைக்கிற மாதிரியும் நமக்காகவே உழைத்தா மாதிரியும் ஒரு பில்டப். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, ஸ்டாலின் 50 ஆண்டுகளாக இருந்தார், அதனால் அவர் கட்சி தலைவராக வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இவனும் வந்து ஒரு 10 வருஷம் இருந்துட்டான், நம்ம கூடயே இருந்துட்டான், நம்ம பார்வையிலே இருந்துட்டான், அந்த கேனத்தனமாக சிரிச்சுக்கிட்டே இருப்பான் இல்லையா, அந்த மாதிரி கேனத்தனமாக சிரிச்சுக்கிட்டு நம்ம கூடயே சுற்றிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு 4 படம் நடித்தான். இந்த 4 5 படத்துலையோ பார்த்தீங்கன்னா சந்தானத்துக்கு துணை நடிகராக நடித்தான், ஹன்சிகா மோட்வானியோட ஹேண்ட்பேக்காக நடித்தான். இப்படின்ட்டுலாம் வந்து இவனுக்கு ஒரு பில்டப்பை கொடுத்து அந்த பில்டப்பை விற்று இவன் வந்து இப்பொழுது வந்து மிகப்பெரிய திறமைசாலி அப்படின்னு காண்பித்து இவனை இப்போ துணை முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. இப்போ அடுத்த டிக்கெட்டுக்கு, இது டிக்கெட் இல்லாத குடும்பம் தான், வித்தவுட் டிக்கெட் குடும்பம் தான். இந்த வித்தவுட் டிக்கெட் குடும்பம் அடுத்த டிக்கெட்டுக்கு அந்த ஊதாரியை இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த இன்பநிதியை கொண்டு வந்து காமிக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இன்பநிதியோட டிஷர்ட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த உதயசூரியனை வச்சு, அதாவது இவங்க கட்சியோடையே இருக்காங்களாம், கட்சிக்காகவே உழைத்து வந்திருக்காங்களாம். இவன் என்ன உழைச்சிருப்பான்? இவன் வெளியூரில் போய் என்ன உழைச்சான்றதை நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதனுடைய தனிப்பட்ட விஷயம், அது தனிப்பட்ட விஷயம் கூட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஊர் பணத்தில் தான் நம்ம போகிறான். இவன் என் குடும்பத்தில் எவனாவது உழைச்சிருக்காங்களா? நான் தான் அப்போலேருந்து இன்னி வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கேனே. 1967 கருணாநிதி அமைச்சரானதுக்கப்புறம் இவன் குடும்பத்தில் எவனுமே உழைச்சது கிடையாது. இவன் வீட்டு மளிகை சாமான்லேருந்து இவன் கக்கூஸ் கழுவுற அந்த ஆசிட் வரைக்கும் எல்லாமே ஊர் பணத்தில் செஞ்சுக்கிட்டது தான். அப்படின்ற நிலையில் என்ன பெரிய சாதனையை சாதிச்சுட்டான்னு இவனுக்கு ஒரு பில்டப்பு. இதில் பாருங்கள், தந்தி, அது கொடுமையிலும் கொடுமை. அந்த ஃபோட்டோவை போட்டுவிட்டு அவன் என்னமோ பெரிய சாதனையாளர் மாதிரி அதில் ஒரு பில்டப். நான் அதை படிக்கிறேன் பாருங்கள். என் தோளை தாண்டி வளர்ந்ததனால் என் தோழன் நீ அல்லவா, தன் மகனுடன் தமிழக துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின். அதாவது இவன் ஒரு உதவாக்கிற, இவனுக்கு பிறந்த அவன் ஒரு ஊதாரி, இந்த ரெண்டு பேரும் அப்படியே பார்க்கில் நடந்து போகிறானுங்களாம். இவங்க நடந்து போகிறது என்ன, அப்படியே அப்படியே மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக நடந்து போகிறானுங்களா, இல்லை இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பேசிக்கிட்டே ஆலோசனை பண்ணிக்கிட்டே நடந்து போகிறானுங்களா, இல்லை இவனுங்க வந்து இந்த மக்களுடைய பொருளாதார நிலையை எப்படி மேம்படுத்துவது அப்படின்றத யோசிச்சுட்டு நடந்து போவானுங்கன்னு நினைக்கிறீங்களா? இது எதுவுமே கிடையாது. இதை ஒரு பெரிய விஷயம்னு தந்தி டிவி எடுத்து எதுக்கு போடுறான் பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க. நான் சொல்வது ராஜாஜி இருந்திருக்காரு, காமராஜர் இருந்திருக்காரு, பக்தவச்சலம் இருந்திருக்காரு, அண்ணாதுரை இருந்திருக்கிறாரு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்திருக்காரு, கருணாநிதி இருந்து, அம்மா இருந்திருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி இருந்திருக்காரு, இத்தனை பேர் இருந்திருக்காங்க. யாராவது அவங்க குடும்பத்தோட இந்த மாதிரி, அதுவும் கருணாநிதி வேணால் அதை நீங்கள் பார்க்கலாம், இந்த வீட்டில் இப்படி இருந்தார், அந்த வீட்டில் அப்படி இருந்தார்னு காமிப்பாங்க. மற்றவங்க யாராவது இந்த மாதிரிலாம் பில்டப் கொடுத்து பார்த்துருக்கீங்களா? அண்ணாவுடைய குடும்பத்துடன் அவர் எப்படி இருந்தான்னு யாராவது கவரப் பண்ணிட்டு இருந்தாங்களா? அந்த காலத்தில் பத்திரிகைகள் தான் இருந்ததுன்னு சொல்லலாம், காட்சி ஊடகங்கள் அவ்வளோவா இல்லை. அப்போ அங்கே அந்த மாதிரி காமிச்சாங்களா? காமராஜருடைய குடும்பத்தை எடுத்து போட்டு இந்த மாதிரி தான் காமிச்சிட்டு இருந்தாங்களா? ராஜாஜியோட குடும்பத்தை எடுத்து போட்டு இப்படி தான் காமிச்சிட்டு இருந்தாங்களா? பக்தவச்சலத்தோட குடும்பத்தை எடுத்து போட்டு இப்படி தான் காமிச்சிட்டு இருந்தாங்களா? எம்ஜிஆரோடைய குடும்பத்தை எடுத்து போட்டு இப்படி தான் காமிச்சிட்டு இருந்தாங்களா? இல்லை அம்மாவோட குடும்பத்தை எடுத்து போட்டு இப்படி தான் காமிச்சிட்டு இருந்தாங்களா? இது கேட்டால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணாதுரைக்கோ எம்ஜிஆருக்கோ அல்லது அம்மாவுக்கோ இவங்களுக்கெல்லாம் வந்து குடும்பம்னே கிடையாது, வாரிசு கிடையாது அப்படின்னு நக்கல் பண்ணுவானுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி ஒரு ஊதாரியும் உதவாக்கரையும் பெக்கிறதுக்கு பெக்காமலே இருக்கலாமே, இதில் என்ன பெருமை? இவன் என்ன சாதிச்சுட்டான்னு இவனுக்கு இந்த பில்டப் அப்படின்றதான் கேள்வி. அதாவது ஸ்டாலினே ஒரு பொம்மை, ஸ்டாலினுக்கு ஒரு துணை பொம்மை, ஸ்டாலினுங்கிற பொம்மை 50 ஆண்டுகளாக இருந்தது, சீட்டை தேய்த்தது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக ஸ்டாலினை கொண்டு வந்து தலைவராக்கினார்கள். சரி, ஓகே. துணை பொம்மை என்ன சாதித்தான்னு அவனை கொண்டு வந்து நீங்கள் தலைவராக்க பார்க்குறீங்க அப்படின்னா அது தெரியாது, யாருக்குமே தெரியாது. அவனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை கேனத்தனமாக சிரிக்கிறது, இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது அவன்கிட்ட. ஆனால் அவனை வந்து கொண்டு வந்து இங்கே முன்னிறுத்துவார்கள். இதற்கு ஒரு அறிவுஜீவி கூட்டம், இது பணம் கொடுத்து வைக்கப்படுகின்ற கூட்டம் தான், கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் தான். இந்த கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் என்ன பண்ணுன்னா, இவன் பெரிய திராவிட இளவரசன் அப்படின்ற ஒரு பில்டப்பை கொடுக்கும். அதுக்கு அடுத்த இளவரசனா இவன் இப்போ இவனுடைய ஃபோட்டோவை போட்டவுடனே இன்பான்னா இன்பான்னான்னு, ஐயோ கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதுங்க இதுங்களுக்கு. அஜித் கேட்டார்ல, விஜய் வாழ்க அஜித் வாழ்கன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எப்படா வாழ போகிறீங்கன்ட்டு. அந்த மாதிரி கருணாநிதி வாழ்க, udhayanidhi வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, அடுத்தது இன்பாண்ணா வாழ்கன்னு சொல்கிறியே, நீ எப்போ வாழ போகிற அப்படின்னா உனக்கு எதுக்கு ஒரு வாழ்க்கை? கொத்தடிமையாக இருக்கிறதுக்கு எதுக்கு வாழணும்? போய் அந்த கருணாநிதி சமாதியில் போய் தயிர் வடையை வச்சுட்டு போய் அப்படியே போய் கடலில் குதி. இதைத்தான் சொல்ல தோணுது. அப்போ இந்த உளவியல் ரீதியாக நம் மீது இந்த தாக்குதலை இவர்கள் நடத்துகிறார்கள் அப்படின்றத கூட நம்ம புரிஞ்சிக்காமல் இருக்கோம். இதை நம்ம ஏதோ கிண்டல் கேலி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. 10 வருடம் கழித்து இந்த பாருங்கள், அன்றிலிருந்தே inbanidhi கட்சி பணிகளிலெல்லாம் ஈடுபட்டு கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி இவன் கொண்டு வந்து இந்த ஊதாரியை, இந்த உதவாக்கரை பெத்த இந்த ஊதாரியை கொண்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்துவானுங்க. இதையும் நம்ம சகிச்சுக்கிட்டு போகணும். ஏற்கனவே இவங்க எல்லா ஊடகங்கள்லையும் ஆக்கிரமிச்சிட்டாங்கன்றதை நம்ம பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட சமீபத்தில் இந்த உதவாநிதியோடைய மனைவி அவங்க ஏதோ ஒரு படம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, காதலிக்க நேரம் இல்லையா, ஏதோ ஒரு குப்பை, அந்த குப்பையை வந்து பார்க்கறதுக்காக இவங்க ஸ்பெஷல் ஷோ. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இயக்குநர்கள்னு சொல்லப்படக்கூடிய அறியப்படக்கூடிய மிஷ்கின் எல்லாம் ஓரமாக நிற்கிறார்.
என்னடான்னா இந்த அம்மா வராங்களாம், சரி இவங்க டைரக்டர் இவங்க வராங்க, இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுன்றது ஓகே. அது கூட இந்த ஊதாரி வரான், யாரு? இந்த inbanidhi. இவன் என்ன சாதிச்சுட்டான்னு இவன் வரான்னு மற்ற டைரக்டர்லாம் ஓரமாக நிற்கணுங்க. இவர் உள்ளே போகிற வரைக்கும் அவங்கெல்லாம் ஓரமாக நிற்கணுமா? ஏன்னா இவர் விவிஐபி. யோசிச்சு பாருங்க, எந்த சாதனையும் இல்லாத இவன் எதற்காக முன்னிலைப்படுத்தப்படுகிறான்? ஏன் மீடியா இவனையெல்லாம் கண்டுக்குது? இவனுக்கு என்ன மாதிரியான பில்டப் முன்னாடி கொடுத்தாங்கன்றதையும் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். எப்படி udhayanidhi வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர், ஒரு ஆஸ்கர் விருதை பெறுவதற்கான தகுதி வாய்ந்த நடிகர் போன்ற ஒரு பில்டப் கொடுக்கப்பட்டதோ, அதே மாதிரி இன்னைக்கு இவனுக்கு வந்து இவன் பெரிய ரொனால்டோ அளவுக்கு இவனுக்கு ஒரு பில்டப் கொடுக்கப்பட்டது, கால்பந்து வீரன் அப்படி இப்படின்னு. கடைசியில் பார்த்தா ஒரு புழுத்தியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவன் எங்கே போனான் என்ன பண்ணான் யாருக்கும் தெரியாது. udhayanidhi லயோலால படித்தான் அப்படின்ற ஒரு தகவல் தான் இருக்குது. அவன் என்ன படித்தான், அவன் என்ன ரேங்க் வாங்கினான், ஏதாவது தெரியுமா? அவன் சர்டிஃபிகேட் ஏதாவது வெளில இருக்கா? எதுவுமே கிடையாது. இவன் பட்டம் வாங்கினானா அது கூட யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த நிலையில தான் இவங்களுடைய சாதனைகள் இருக்குது. நான் வந்து படிப்பை அடிப்படையாக வைத்து தான் ஒருவரை நாம் கணிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் இவங்களுடைய சாதனை தான் என்ன? இல்லை இவங்க என்னதான் வந்து உழைச்சிருக்காங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அப்போ எதையுமே உழைக்காத ஒருவனுக்கு இவ்வளோ பில்டப் மீடியாவும் சேர்ந்து கொடுக்கிறதே, இது எதனால் கொடுக்கிறது என்றால், இந்த திமுக என்கிற இந்த திருடர்கள் கும்பல் இருக்கு இல்லையா, இந்த திருடு கும்பலுக்கு ஒரு குடும்பம் தேவைப்படுகிறது. இல்லைன்னா ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுப்பான். நீங்கள் பார்த்தீங்கல்ல, KN நேருவும் அன்பில் மகேஷும் எப்படி அடிச்சுக்கிறானுங்க திருச்சியில், MRK பன்னீர்செல்வமும் ponmudi யும் எப்படி அடிச்சுக்கிறானுங்க. ஏன்னா அவன் அவன் அந்தந்த ஏரியாவில் யார் ரவுடின்றதுக்கு ஒரு போட்டி வரும். அப்போ தலைமை ரவுடி தலைமை திருடன் ஒருத்தன் இருந்தால் தான் இந்த குறுநில திருடனுங்களை எல்லாம் கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு குடும்பம் தேவைப்படுது. அதில் ஆகச்சிறந்த உதவாக்கரையாக இருந்தாலும் அவனுங்களுக்கு இந்த பில்டப்பை கொடுப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு முதலமைச்சருடைய மனைவி கோவிலுக்கு போகிறாங்கன்றது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது, அதை யாரும் விமர்சிக்கக்கூடாது. ஆனால் அதை எதுக்கு தலைப்புச் செய்தியாக போடுறாங்க? இதற்கு முன்னால் இருந்த முதலமைச்சருடைய மனைவி கூட தான் கோவில்களுக்கு சென்றார்கள். அப்பொழுதெல்லாம் அதெல்லாம் காண்பிக்கப்பட்டதா? ஆனால் இவரை மட்டும் எதுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்கிறாங்க? அப்போ இந்த உளவியல் என்னன்னா, இவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள், நம் மக்களோடு மக்களாக இவர்கள் இருக்கிறார்கள் போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இவர்கள் வந்து எந்த காலத்திலும் நம்மிடமிருந்து பிரித்து விட முடியாது. இந்த குடும்பம் எப்பொழுதும் எக்காலத்திற்கும் இங்கே சுரண்டி தின்னு கொண்டே இருக்கும். அது தின்பது என்பது இயல்பு. திருடுவது அவர்களுடைய குடும்ப தொழிலாக மாறிவிட்டது இன்றைக்கு. அப்போ குடும்ப தொழிலாக மாற்றிக்கொண்ட பின்னர் அதை நாம் கண்டு கொள்ளக்கூடாது. ஏன்னா இவர் நம்மில் ஒருவர் அப்படின்னு காண்பிப்பதற்காக, உளவியல் ரீதியாக காண்பிப்பதற்காகத்தான் இப்படியான டெக்னிக்கெல்லாம் இவங்க கையாளுறாங்க. இதெல்லாம் உளவியல் டெக்னிக் தான். அப்போ இதிலேருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னென்னா, நீங்கள் இப்பொழுது விழித்து கொண்டு இவர்களை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தவில்லை என்றால், ஏன்னா அதிகாரம் இல்லைன்னா ஒரு பய திரும்பி பார்க்க மாட்டான் இவனையெல்லாம். அதிகாரம் இருக்குது என்ற மமதையில தான் அவன் வந்து இங்கே சரண்டர் ஆகிட்டு போகிறான். இல்லைன்னா விஜய் மாதிரியான ஆட்கள் தெரிச்சு ஓடுறாங்க. இந்த விஜயெல்லாம் udhayanidhi யோட சேர்ந்து பழகியவர் தானே, ஏன் தெரிச்சு ஓடுறாரு? ஏன் வந்து குடும்ப ஆட்சி ஒழியணும்னு சொல்கிறாரு? ஏன்னா இந்த ஆதிக்கம் இது ஒழியணும், இது நல்லதுக்கே கிடையாது, இது எக்காலத்துக்கும் தமிழகத்திற்கு பயன் தராது. இதை முழுமையாக தமிழகம் நிராகரிக்க வேண்டும். இதை நிராகரிக்கவில்லை என்றால் இதுதான் இயல்பு என்று திணிக்கப்படும். இது மாவட்டந்தோறும் வந்து இது பரவும். அங்கங்கே ஒரு குறுநில திருடன், இதற்கு விடிவே இருக்காது. என்னைக்கு தான் துரைமுருகன் கிளம்புவான் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க மக்கள், அதுக்கு அடுத்து அவன் பையன், அதுக்கு அடுத்து அவனோட பையன் அப்படின்னு நம்ம வந்து தாங்கிக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. அதே கதை தான் செம்மண் திருடன் ponmudi க்கும், அதே கதை தான் நில அபகரிப்பு திருடன் KN நேருவுக்கும், அதே கதை தான் ஐ பெரியசாமிக்கும், இப்படின்னு போயிட்டே இருக்கும். இதுக்கு விடிவே இருக்காது. அப்போ இதை மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், இந்த தலைமை திருட்டு குடும்பம் இருக்கு பாருங்க, இந்த தலைமை திருட்டு குடும்பத்தை மொத்தமாக நம்ம அப்புறப்படுத்தணும். இதை நீங்கள் அப்புறப்படுத்தாத வரைக்கும், அப்புறப்படுத்துவதுனா ஜனநாயக ரீதியாக தேர்தலின் மூலம் இவர்கள் அப்புறப்படுத்த வேண்டும். இவர்களுக்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி அப்புறப்படுத்திட்டோம்னா அதற்கப்புறம் மற்றவை எல்லாவற்றையும் அகற்றுவது அப்படின்றது மிக சுலபமாயிடும். இதை நாம் செய்வதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு தேர்தல் மட்டும்தான். அதனால் அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இதை வந்து ரெண்டு விஷயம், இதை கேலி கிண்டலாக பார்த்து செல்பவர்களாக இருக்கட்டும், அல்லது இதை பெருமையாக இங்கே மார்தட்டி கொள்ளக்கூடிய இந்த கொத்தடிமைகளாக இருக்கட்டும், இவர்கள் இருவருமே இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு சரியான ஒரு தலைமை ஏற்படாத வண்ணம் இவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். அதனால தான் சொல்கிறேன், இதை பார்த்து நாம் நமக்குள் எழுப்பிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த குடும்பம் இந்த அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இவர்களால் சமுதாயத்திற்கு எந்த பயனும் கிடையாது, மாறாக பாதகங்கள் தான் அதிகம். இப்படின்ற ஒரு சூழலில் இந்த தேர்தலை தயவு கூர்ந்து நாம் அதற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.